oorseithi.
வணக்கம். பாணாவரம் பகுதியில் திறக்கப்படாமல் உள்ள நியாய விலை கடையால் பொதுமக்கள் அவதி. நாள்தோறும் பொதுமக்கள் காத்து கிடந்து வெறும் பையுடன் திரும்பும் அவலம். ராணிப்பேட்டை மாவட்டம் பாணாவரம் பகுதியில் சுமார் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் மாநில அரசின் பொது விநியோக திட்டத்தின் கீழ் பாணாவரம் ஊராட்சி மன்ற அலுவலகம் அருகே நியாய விலை கடை செயல்பட்டு வருகிறது. இதன் மூலம் இப்பகுதி மக்களுக்கு மாதம் ஒன்றிற்கு ஒவ்வொரு வறுமை கோட்டிற்கு கீழுள்ள குடும்பங்களுக்கும் முப்பத்தி ஐந்து கிலோ அரிசி அல்லது கோதுமையும், வறுமை கோட்டிற்கு மேலுள்ள குடும்பங்களுக்கு இருபது கிலோ அரிசி அல்லது கோதுமை உள்ளிட்ட உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. தொடர்ந்து நியாய விலை கடைகள் காலை ஒன்பது மணி முதல் பகல் ஒரு மணி வரையும், ஒரு மணி நேரம் இடைவேளைக்கு பிறகு மீண்டும் பகல் இரண்டு மணி முதல் மாலை ஆறு மணி வரையும் கடை திறந்திருக்கும் எனவும், அதேபோல் மாதத்தில் ஒன்றாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை வாரத்திற்கு வெள்ளிக்கிழமை விடுமுறை எனவும், பதினாறாம் தேதி முதல் மாதம் முடியும் முப்பது அல்லது முப்பத்தி ஓராம் தேதி வரை ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை எனவும் தமிழக அரசு அறிவித்துள்ளது. இந்நிலையில் பாணாவரம் ஊராட்சி மன்றம் அலுவலகம் அருகே செயல்பட்டு வரும் நியாய விலை கடை வாரத்திற்கு சுமார் நான்கு நாட்கள் திறக்கப்படாமல் உள்ளதாக இப்பகுதி மக்கள் வருத்தம் தெரிவிக்கின்றனர். மேலும் இதனால் இப்பகுதி மக்கள் நாள்தோறும் நியாய விலை கடைக்கு வந்து காத்திருந்து நியாய விலை பொருட்களை வாங்க முடியாமல் வெறும் பையுடன் திரும்பி செல்வதாகவும் மிகுந்த கவலை தெரிவிக்கின்றனர். இது குறித்து இப்பகுதி மக்கள் பலமுறை அதிகாரிகளிடம் முறையிட்டும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என சொல்லப்படுகிறது. எனவே இது குறித்து முறையான ஒழுங்கு நடவடிக்கையை சம்பந்தப்பட்ட மாவட்ட துறை அதிகாரிகள் உடனடியாக எடுத்து விடுமுறை நாட்களை தவிர்த்து மற்ற வார நாட்களில் தொடர்ந்து நியாய விலை கடை திறந்திருக்க நடவடிக்கை எடுத்திடவும், மேலும் மாதம் மாதம் பொதுமக்களுக்கு கிடைக்க வேண்டிய தமிழக அரசின் நியாய விலை பொருட்கள் தடையின்றி விரைந்து கிடைத்திட நடவடிக்கை எடுத்திட வேண்டும் எனவும் இப்பகுதி மக்கள் பெரிதும் விரும்புகின்றனர்.